வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் உணவு எப்படி வீணாகாமல் ஆடுகளுக்கு கொடுக்கறது, அதாவது இந்த தட்டையை வந்து வீணாகாமல் ஆட்டுக்கு எப்படி கொடுக்குறதுங்க தான் பார்க்க போகிறோம்.
சேனல் வச்சிருக்காருண்ணே.
நம்ம தட்டையை இப்படி முழுசாக கொண்டு போய் போட்டோம்னா அது கடித்து வெளியே இழுத்து போட்டு காலுக்கெல்லாம் மிதிப்பட்டு அந்த தட்டை எல்லாமே வீணாகும்.
ஆ ஏன் தோது இல்லாம தானே கெடுத்ததுக்கு
அதே இந்த மாதிரி நம்ம ஒரு பாத்திரத்தில் சின்ன சின்னதாக வெட்டி போட்டோம்னா தட்டை வந்து வீணாகாது. அதை நம்ம தரையில் போட்டாலுமே வீணாகிரும். அது கீழே விழுந்து அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு அதுக்கும் நம்ம ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். இப்போது அங்கே தான் நம்ம இதை வெட்டி முடிச்சுட்டு இந்த இரையை கொண்டு போய் அதில் தான் போட போகிறோம். வாங்க போய் அங்கே பார்க்கலாம் ஆடுலாம் எப்படி உணவு சாப்பிடுதுங்கிறத. இதில் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து உணவு வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம பாதுகாக்க முடியும். தொண்ணூறு இல்லை, தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் வரையுமே ம் நம்ம பாதுகாக்கலாம் உணவுகளை.
இப்போ இல்லைன்னா என் கூட நிற்கிற மாதிரி இருக்கு. ஆ அது சேர்த்துனா நல்லா இருக்கும் பாக்கு.
ஆமாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்ம எதுக்கு சின்ன சின்னதாக வெட்டுதோன்னு. இப்போ வந்து சின்னதாக இருக்கிறதுனால அது வாயிலிருந்து கீழே விழாது. அதுபோக இது தலையை உள்ளே வச்சுட்டு தான் சாப்பிடும்.
ம்.
அதனால் சாப்பிட்றதோட வேஸ்ட்டுமே அந்த பெட்டிக்குள்ளேயே விழுந்துடும், இரும்பு பெட்டிக்குள்ளே. இந்த பெட்டி வந்து ஆடுகளுக்கு உணவளிக்கிறதுக்குனே தனியாக அளவெடுத்து செய்யப்பட்டது. இது வந்து இரும்பு பட்டறைகளில் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் அவங்ககிட்ட சொன்னீங்கனாலே உங்களுக்கு எத்தனை ஆடு இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குது அதை சொன்னீங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உணவுகள் வந்து வேஸ்ட் ஆகுறது கட்டுப்படுத்தப்படும். நன்றி, வணக்கம்.